மயிலாடுதுறை பகுதியில் கடந்த சில நாட்களாக குளியல் அறை சுவற்றில் துளை போட்டு பதினேழு வயது சிறுமி குளிப்பதை பார்த்த இளைஞர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். மயிலாடுதுறை அருகே சித்தர்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சகாயராஜ் மகன் ஜெபஸ்டின். கட்டிட கான்கிரீட் தொழிலாளியாக வேலை பார்த்து வரும் இவர் கடந்த சில நாட்களாக ஒரு வீட்டின் குளியல் அறை சுவற்றில் துளையிட்டு பள்ளி மாணவியான பதினேழு வயது சிறுமி ஒருவர் குளிப்பதை பார்த்துள்ளார். இதனை கவனித்துவிட்ட சிறுமி வேலைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்த தனது பெற்றோரிடம் அன்றிரவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் மறுநாள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் தமிழக வெற்றிக்கழக மாவட்ட செயலாளர் கோபிநாத் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளின் உதவியுடன் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு வந்து குற்ற சம்பவம் குறித்து குளியல் அறையில் துளையிடப்பட்ட போட்டோ ஆதாரத்துடன் புகார் அளித்து மூன்று நாட்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது குறித்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் உடனடி நடவடிக்கை எடுப்பதாக சமரசம் பேசி திருப்பி அனுப்பிய நிலையில் ஜெபஸ்டின் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் பின்னர் கடலூர் சிறையில் அடைத்தனர்.